அனைவருக்கும் வணக்கம். மேஷராசிக்காரர்களுக்கு 20/10/25 எப்படி இருக்கிறது என்றால், மெஜிஷியன், அதாவது இன்று உங்கள் திறமை வெளிப்படும் நாளாக இருக்கிறது. ஆதலால் நம்பிக்கையுடன் செயலில் இறங்குங்கள். கண்டிப்பாக பிரபஞ்சம் உங்கள் பக்கம் நிற்கிறது. நீங்கள் எதை செய்தாலும் அதில் வெற்றி உங்களுடையதாக இருக்கும். ரிஷபம், உங்களுக்கான கார்ட் எம்ப்ரஸ். உங்களுக்கு இன்று செல்வம் மற்றும் வளம் உங்கள் பாதையில் வருகிறது. மேலும் அன்பு, பணம், சமநிலையோடு இருக்கும் வாய்ப்பு உள்ளது. அனைத்தும் சேர்ந்து உங்களை ஆசிர்வதிக்கும் நாளாக இருக்கிறது. பிறரோடு மிகவும் கனிவானவர்களாகவும் இருப்பீர்கள். உங்களுக்கு புதிய வாய்ப்புகளும் உங்களை தேடி வருகிறது. சிலருக்கு குழந்தை பாக்கியத்திற்கான வாய்ப்பும் இருக்கிறது. மிதுன ராசிக்காரர்கள், உங்களுக்கான கார்டு த லவ்வர்ஸ். உங்களுக்கு இன்று உறவுகள் மிகவும் முக்கியமானதாக மனதில் படும். அதனால் மனதை திறந்து பேசுங்கள். உண்மையான இணைப்பு கண்டிப்பாக ஏற்படும். உங்களுக்குள் ஒரு தெளிவு கிடைக்கும். அதற்கு நீங்கள் உண்மையாகவும் நேர்மையாகவும் மனதை திறந்து பேசி ஒரு முடிவெடுக்கும் தருணமாக இருக்கும். கடகம், உங்களுக்கான கார்டு த மூன். மனம் சிறிது குழப்பமான நிலையில் இருக்கும். ஆதலால் அமைதியாக இருந்தால் உங்களுக்கான பதில் கண்டிப்பாக கிடைக்கும். கண்டிப்பாக உங்களது உள் உணர்வை நீங்கள் நம்ப வேண்டும். சிறிது தியானம் செய்வது மிகவும் நன்மையை தரும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு உங்களுக்கான கார்டு த சன். கண்டிப்பாக இன்று வெற்றி உங்கள் வாசலில் நிற்கிறது. மகிழ்ச்சி, ஆற்றல், நம்பிக்கை இவை அனைத்தும் உங்களுக்கும் உங்களை சுற்றியுள்ளவர்களுக்கும் ஒரு ஒளியை கொடுக்கும். உங்களுக்குள் ஏற்படும் அந்த ஒளி பிறரையும் ஊக்குவிக்கும் ஒரு நாளாக இருக்கிறது. புதிய வாய்ப்புகள், புதிய ஜாப் வரும். கன்னிராசிக்காரர்களுக்கான கார்டு த ஹெர்மிட். உங்களுக்கு இன்று சிறிது தனிமை தேவைப்படும். தனிமையாக உணர்வீர்கள். அந்த தனிமை உங்களுக்கு மிகவும் நல்லதாகவே அமையும். எப்பொழுது என்றால் நீங்கள் உங்களுக்குள் ஆழ்ந்து சென்று உங்களுடைய ஆழ்மன குரலை கவனியுங்கள். அது உங்களுக்கு வழிகாட்டும் நாளாக அமைகிறது. துலாம் ராசிக்காரர்களுக்கான கார்டு த ஜஸ்டிஸ். நீங்கள் இது உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்க வேண்டிய நாளாக இருக்கிறது. உங்களுக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் இருங்கள் என்ற ஒரு செய்தியை தருகிறது. நீங்கள் விதைத்ததை இன்று நீங்கள் அறுவடை செய்யும் நாளாகவும் இருக்கிறது. ஸோ நீங்கள் உங்களுக்கான நியாயத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தால் அது உங்கள் பக்கம் இருக்கிறது. ஸோ நீதியின் பக்கம் நீங்கள் இருக்கும் பொழுது அது கண்டிப்பாக உங்கள் பக்கம் இருக்கும் நாளாகவும் அமைகிறது.
விருச்சிகம், உங்களுக்கான கார்டு டெத்து. ஸோ நீங்கள் பழையதை விட்டுவிட்டு புதியதை தொடங்கும் நாளாக அமைகிறது. பழையதை விடுங்கள், புதிய தொடக்கம் காத்திருக்கிறது. மாற்றங்களை கண்டு பயப்பட தேவையில்லை. அது ஒரு புதிய வாய்ப்பாக அமையும் நாளாக அமைகிறது. உங்களுக்கு ஒரு புதிய வாழ்க்கை பாதைக்குள் நீங்கள் நுழையும் வாயிலாகவும் இருக்கிறது. தனுசு, உங்களுக்கான card the wheel of fortune. அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் திரும்புகிறது. புதிய வாய்ப்புகள் வருகிறது. எதிர்பாராத அதிசயங்களும் உங்களை தேடி வரும் நாளாகவும் இருக்கிறது. உங்களுக்கான மாற்றங்கள் நல்ல மாற்றங்களாகவே அமையும் ஒரு நாளாக இருக்கிறது. இது ஒரு டிவைன் டைமிங்காகவும் அமைகிறது. மகரம், உங்களுக்கான கார்டு த எம்பரர். நீங்கள் நன்றாக திட்டமிடுவீங்கள். இன்று திட்டமிட்டு செயல்படுவீர்கள். தலைமை பொறுப்பு வரும் வாய்ப்பு இருக்கிறது. தலைமை பொறுப்பை ஏற்றுக்கொள்ளுங்கள். கட்டுப்பாடு உங்கள் வெற்றிக்கான சாவியாக அமையும். ஆதலால் உங்களது திட்டம் நிறைவேறும் ஒரு நாளாகவும் அமைகிறது. கும்பராசிக்காரர்கள், உங்களுக்கான கார்டு the star. இன்று நீங்கள் நம்பிக்கையோடு இருக்க வேண்டிய நாளாக இருக்கிறது. உங்கள் நம்பிக்கையை உங்களுக்கு வழிகாட்டும். வேறு எதுவும் வழிகாட்ட வேண்டிய அவசியம் இருக்காது. ஆதலால் நம்பிக்கையோடு இருங்கள். கனவுகள் நனவாகும் வழியில் நீங்கள் சரியான பாதையில் தான் இருக்கிறீர்கள். நம்பிக்கையுடன் காத்திருங்கள். உங்களுக்கான ஒரு புதிய தொடக்கம் இருக்கிறது. மீன ராசிக்காரர்கள், உங்களுக்கான கார்டு த ஹை பிரிஸ்டஸ். இன்று நீங்கள் உங்களது உள்ளுணர்வை கேட்டு அதை பயன்படுத்தி கொள்ளும் நாளாக அமைகிறது. ஆழமான ஆன்மீக சக்தி உங்களை வழிநடத்தும் நாளாகவும் இருக்கிறது. சிறிது தியானம் செய்வது உங்களுக்கு உங்களது உள்ளுணர்வை கவனிக்க மிகவும் உதவியாக இருக்கும். நம்பிக்கையுடன் உங்களது உள்ளுணர்வை நீங்கள் பயன்படுத்தும் நாளாகவும் அமை.